ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. பாலாற்றில் 222.14 கோடி மதிப்பில் ராணிப்பேட்டை அருகே தடுப்பணை கட்டும் பணியை தமிழக அமைச்சர்கள் துரைமுருகன், ஆர். காந்தி ஆகியோர் துவக்கி வைத்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை பாலாறு அணைக்கட்டு தடுப்பணையை 200.66 மதிப்பீட்டில் புனரமைப்பது உள்ளிட்ட 222.14 கோடி மதிப்பீட்டில் நடைபெறவுள்ள திட்டப் பணிகளை தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் மற்றும் கைத்தறி துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி ஆகியோர் அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தனர். இதில் அரசு அதிகாரிகள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், கட்சி நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய அமைச்சர் துரைமுருகன், நான் இப்போது அமைச்சராக உள்ளேன் என்றால் அதற்கு என் முன்னாள் வாக்காளர் பெருமக்களான ராணிப்பேட்டை மக்கள்தான் காரணம். எதிர்க்கட்சியாக இருந்தபோது, நாங்கள் எதிர்க்கட்சியில் இருந்தபோது இடி மின்னல் மழை என பெயர். அங்கு நான் ஆற்றிய பணிதான் என்னை இந்த நிலைக்கு உயர்த்தியுள்ளது. 1858ஆம் ஆண்டில் கட்டப்பட்ட இந்த வாலாஜா தடுப்பணை புனரமைப்பு பணிகள் 100 ஆண்டுகளை கடந்து வலிமையுடன் நிற்கும் வகையில் நவீன முறையில் தமிழகத்தின் தலைசிறந்த கட்டுமான நிர்வாகத்தால் சீரமைக்கப்பட உள்ளது. 100 ஆண்டுகளை கடந்தும் வலிமையாக நிற்கும் வகையில் மிகுந்த தரத்துடன் அணையை சீரமைக்க வேண்டும் என கூறினார். அப்போது நகைச்சுவையாக, 100 வருடங்களுக்கு பின் நாங்கள் இருப்போமோ இல்லையோ, எங்களது பெயர் நிலைத்து இருக்கும்படி கல்வெட்டை வைக்க வேண்டும் என நகைச்சுவையாக கூறியதற்கு அவையில் சிரிப்பலை எழுந்தது. விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.